The legend news Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு 1200 ரூபாய் தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள். அவரை பொறுத்தவரையில் கட்சி பாகுபாடின்றி அனைவரிடத்திலுமே அன்போடு அமைதியோடு பேசக்கூடியவர். அவர் கோபமாக பேசி நான் இதுவரையில் பார்த்ததில்லை. எதிர்க்கட்சி வரிசையில் இருந்தாலும் அவர் விமர்சனங்கள் செய்கிற போது கூட பொறுமையாக அமைதியாகத்தான் பேசுவார். வெளிநடப்பு செய்கிற போது கூட சிரித்து கொண்டே யாருக்கும் எந்தவித கோபம் வராத வகையில் அணுகக்கூடியவர். ஆக அப்படிப்பட்ட ஒரு சிறந்த அரசியல்வாதியாக விளங்கி கொண்டிருக்கக்கூடியவர். 64 முடிந்து 65வது வயதில் அடியெடுத்து வைத்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய சார்பில், அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் சார்பிலே, அமைச்சர்கள் சார்பிலே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் அமைச்சரவையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அமைச்சர் முத்துசாமி அவர்களுக்கும் இன்றைக்கு பிறந்த நாள். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பேரவை சார்பாக இருவருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
The legend news Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு 1200 ரூபாய் தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.